வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜி ரெஸ்டாரண்டி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராஜி முறையில எந்த விதத்திலும் மூட போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம் அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்கறோம் போறோம்னு பார்த்தா கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி ஒரு மாதமாக எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் நிறைந்த ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கு இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு பதினொன்னாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் ராகு ஒன்பதாம் இடத்திலும் கேது மூன்றாம் இடத்திலும் குரு பார்வை பெற்றிருக்கிறார் அதே சமயத்துல அஷ்டமத்துல கண்ட இருபத்தி மூணு ஜனவரி மாதத்திலிருந்து சனி எட்டாம் இடத்துல கடகராசியிலிருந்து அஷ்டம சனியாக வாட்டி என்பது எல்லாத்துக்கும் தெரியும் சோ இந்த ஆண்டு கிரகத்தின் அமைப்பு எந்த விதத்திலையும் மாற்றங்கள் இல்லை சோ இப்ப மாத கிரகத்தின் மாற்றம் எப்படி இருக்கும் போதுன்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு அஷ்டமசனி தாக்கத்திலிருந்து வெளியில வரக்கூடிய கடகராசிக்காரர்கள் என்னென்ன பலன்கள் அனுபவிக்க போறாங்களோ அதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பவுண்டேஷன் நிறைந்த ஒரு ஆரம்ப கட்ட மாதமாக ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ப கிரக அமைப்பு மூலமாக பரிபூர்ணமாக நமக்கு தெரிகிறது ஏன்னா எட்டாம் இடத்துல சனி கோர அஷ்டமசனியை கொடுத்தாலும் சுக்கரன் போய் அங்க திருட்பலத்தை கொடுத்து சுபத்துவத்தை கொடுத்து அஷ்டமசனி தாக்கத்தை குறைக்க ஆரம்பிட்டுங்கிறதா உண்மை கொஞ்சம் அப்படியே ஃபண்டிங்கு நம்ம எதிர்பார்த்த பண உறவுகள் எதிர்பார்த்த டெவலப்மெண்ட்ஸ் இன் அவர் லைஃப் வேலையை இழந்தவங்களுக்கு வேலை பணத்தை இழந்தவங்களுக்கு பணம் மரியாதையை இழந்தவங்களுக்கு கொஞ்சம் திரும்பி சில இடத்துல இருந்து ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே படிப்படியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து கடகராசிக்காரர்களுக்கு உண்டு குருவின் பார்வை ஏழாம் இடம் இருக்கிறதுனால நண்பர்கள் நாளையும் உற்றார் உறவினர்களையும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக சில பெனிஃபிட்ஸு சில சப்போர்ட் எல்லாம் நமக்கு நீடித்து கிடைத்து இந்த அஷ்டமசனி தாக்கத்துல இருந்து வெளியில வந்து முதல் நம்ம எப்படி இருந்தோமோ அதுக்கு மேல வந்து ஜெயிச்சு காட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிரமைப்பு க கிரக அமைப்பு வந்து கொஞ்சம் அப்படியே கை கைகூடி வந்து கொண்டிருக்கிறது கடகராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து விடிவு காலம் பக்கத்துல வருதுங்கிறது ஜனவரி மாசம் காட்டி கொடுத்து விடும் அதே சமயத்துல குருவின் பார்வை புதனுக்கு பெற்றதுனால கொஞ்சம் புத்தி நல்லா வேலை செய்து மாணவர்களா இருந்தாலும் சரி இந்த அக்கௌண்ட்ஸ் ஐடி சாப்ட்வேர் அது மாதிரி முறையிலிருந்து இருந்தாலும் சரி நல்லாவே வந்து முதல் இருந்த கிளாரிட்டியோட இப்ப கொஞ்சம் நல்லாவே வந்து புரிதலோட முயற்சியோட ஒரு கோல் ஓரியன்டேஷனோட ஒரு தீர்க்கமான முடிவோட செய்யப்படக்கூடிய அருமையான ஒரு கிரகமைப்பு புதனும் கொடுக்கிறார் அவரும் என்னதான் குருவின் பார்வை தனுசுக்கு மாறி விலகினாலும் ஒரு மாதத்தின் இறுதி இரண்டு வாரங்களில் வந்து எகேன் குருவின் தப்பில்லை இந்த மாதம் குறிப்பாக தை மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உண்மையே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்துல விழுகறதுனாலையும் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற மூன்றாம் இடத்துல விலகறதுனாலையும் பரிபூர்ணமாக இருக்கிறது அதே சமயத்தில் சூரியனோட பயிற்சி மகர ராசிக்கு சூரியன் தை மாசம் பறக்கிறப்ப மாறுறதும் ராசிக்கு ஏழாம் இடம் கேந்திர பலம் பெற்று ஆறாம் இடத்துல மறைந்திருந்த சூரியன் தனாதிபதி தனஸ்தானாதிபதி ஆறில் மறைந்து பெரிய பலன் கொடுக்க முடியாம இருந்த குரு சூரியன் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற ஒரு வாசகத்துக்கு பொருத்திரமாற அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய சூரியன் குருவின் பார்வையும் பெற்று தனஸ்தான ரீதியை நல்ல திருட்பலம் பெற்று வரவேண்டிய பணம் கைகேறி வரக்கூடிய அமைப்புகள் திடீர் பண வரவு போன பணம் திரும்பி வருவது இன்வெஸ்ட்மெண்ட் மூலமா வந்தது வந்து ஒரு நல்ல பெருத்த லாபம் பெறுவது அமைப்புகள் சூரியனும் கொடுக்கிறார் சுக்கரன் பார்த்தீங்கன்னா என்னதான் நெட்ல மறைந்திருந்தாலும் அவர் வந்து அஷ்டமனிதனின் தாக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவுகிறார் சூரியனோட பயிற்சி நல்லா இருக்கு சுக்கரனோட பயிற்சி நல்லா இருக்கு புதனின் பயிற்சி விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிக்கும் அடுத்தடுத்து இந்த மாதத்தில் டிராவல் பண்ணக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய அமைப்புகளும் நம்ம ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்கிறது செவ்வாய் வந்து ராசிக்குள்ளேயே நீச்சமா இருந்தாலும் அது வந்து அவர் ராஜோக அதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோபதாவங்கள் அப்பப்ப கொடுக்கலாம் டென்ஷன்கள் கொடுக்கலாம் கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அவ்வளவு வேகமாக நடக்காமல் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையேங்கிற மாதிரி சில டென்ஷன் சிச்சுவேஷன்ஸ் கொடுக்குமே ஒழிய ஒரு சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அவரும் இல்லைங்கிறது நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஸோ எல்லா கிரகத்தின் அமைப்புகளும் கொஞ்சம் அசுமஸ்ரீ தாக்கத்தில் கடந்த ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷமாக குறிப்பாக ஆயுள் நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரக்காரங்க கடந்த ஒரு ஒரு வருஷமா படா படா தான் உண்மை அது இப்போ ஆயில் நட்சத்திரக்காரங்க கடுத்த ஒரு மூன்றாவது பாதம் நாலாவது பாதத்துக்கு பிறந்தவங்களுக்கெல்லாம் இப்போது இப்போ அசமசனி தாக்கங்கள் நல்லா இருந்து தூக்கம் இல்லாமல் இருக்கிறது சில விஷயங்கள் மறந்து போயிடுறது என்ன செஞ்சங்கிறது அடுத்த நாளே மறந்துடுறது கிளாரிட்டி இல்லாமல் செயல்படுறது எந்த ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ்குள்ளையும் போக முடியாமல் இருக்கிறது எல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு வந்து நல்ல வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்ததோட இருபத்தி ஐந்து ஆப்ரலுக்கு அப்புறம் நல்லா செட்டில் ஆகிட்டாங்க நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாகவும் இருந்தாலும் சரி பண விஷயத்துல இருந்தாலும் சரி மென்டல் ஸ்டெபிலிட்டியா இருந்தாலும் சரி மெச்சூரிட்டி விதமாக இருந்தாலும் சரி நல்லாவே ஓரளவுக்கு மேலே வந்துட்டாங்க அது மாணவர்களாக இருந்தாலும் சரி நல்லா டெவலப் ஆகி நல்ல ஒரு உத்வேகம் பெற்று நல்ல ஒரு மெச்சூரிட்டி பெற்று விட்டாராங்கிற அர்த்தமாகவும் ஒரு முதியோர்களாக இருந்தாலும் சரி உடம்பு பாதைகள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி இப்போதான் ஓரளவுக்கு உடம்பு சரியா நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் வரக்கூடிய அமைப்புகளாக இந்த அஷ்டமசனி தாக்கங்கள் எல்லா வயதினருக்கும் கொடுத்த பிரச்சனையும் நீங்கி ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் முழுசா வெளிவரக்கூடிய ஆரம்பகட்ட மாதமாக இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்கள் இருக்க போகுதுங்கிறது மட்டும்தான் மூன்று மாதமாக கடகத்திலிருந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கும் கடகத்திலையும் போய் கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு தான் செவ்வாய்ங்கிற கிரகம் இருக்கிறார் செவ்வாய் வந்து ராசியோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் கோபதாவங்களும் விவேகமற்ற செயல்களும் வீரம்ங்கிற பேர்ல வந்து சில தேவையற்ற சில சில விஷயங்கள் செய்வது அப்படிங்கிறமான சில விஷயத்தை கொடுத்துரும் மட்டும் கடகராசிக்கார்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும் விவேகமாக இருக்க வேண்டும் என் ஆஃப் த ரோடு ஸ்ட்ரகிள் நம்ம பக்கத்துல வந்தாச்சு இந்த நேரத்துல நீங்க வந்து பொறுமை தான் நீங்க பட்ட பலனுக்கு வேணுங்கிற பட்ட கஷ்டத்துக்கு வேணுங்கிற பலன் நீங்க பெற முடியுங்கிறது எனக்கு என்னுடைய ஆழ்ந்த ஒரு நல்ல முக்கியமான ஒரு அறிவையா நீங்க எடுத்துக்கலாம் மற்றபடி எல்லாமே வந்து வாழ்க்கையில அடுத்த அவளுக்கு போகக்கூடிய எல்லா விஷயங்களும் காத்து கொண்டிருக்கிறது என்கிறதான் உண்மை இது ஒரு பொதுவான பலன்களே தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து உங்களோட ஜாதகத்துல எந்த லக்னத்துல பிறந்தீங்க லக்னாதிபதி எப்படி இருக்கு எந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்க எந்த நட்சத்திரில பிறந்தீங்கன்னா எந்த தசாபுக்திகள் போகும் அந்த தசாபுக்திகள் இப்ப என்ன போயிட்டு இருக்குது தசநாதன் கோச்சாரத்துல நம்ம பேசின கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார் முக்திநாதன் எப்படி இருக்கிறாரெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு அக்யூரேட்டான ஒரு துல்லியமான ஜாதக பலன் எடுத்து நீங்க கேட்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும் எது மாதிரி நம்ம உத்வேகமான சில விஷயங்கள் செய்யலாம் எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாங்கிற ஒரு துல்லியமான பலாபலங்கள் எடுக்க முடியுங்கிறது நேயங்கள் புரி தெரிந்து கொள்ள வேண்டும் இது பொதுவான பலன்களை தவிர ஓகே சோ மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெருமூச்சு விட்டுக்கலாம் சனி பகவான் கண்டசனியாகவும் அஷ்டம சனியாகவும் ஐந்து வருட காலங்கள் உங்களை பாடாக படுத்தியிருப்பார் இல்லைங்களா இப்போது இந்த அஷ்டமச்சனியும் கண்டச்சனியும் இந்த வருடம் உங்களுக்கு மார்ச் மாதத்திலே நிவர்த்தியாக போகுது அடுத்தது பாருங்க இந்த சனி பகவான் இங்கிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போவார் அப்போது ஒன்பதாம் வீட்டுக்கு சனி பகவான் போகக்கூடிய காலகட்டங்கள் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் தந்தை மூலமாக ஆதாயங்கள் தந்தைக்கிட்ட ஒரு ஏதாவது ஒரு பூர்வீக்கு சம்மந்தப்பட்டது மூவ் பண்ணுறது எல்லாமே பண்ணினீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும் உயர்கல்வி ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் ஒரு இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் எப்போவுமே வேலை மாற்றம் இடமாற்றத்துக்குள்ளே ஏற்பாடு ஆயிடுச்சு நிறைய பேர் வேலையே போயிடுச்சு ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போ தேடிகிட்டு இருக்காங்க ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக நல்ல வேலையாக நீங்கள் எதிர்பார்த்த வேலையாக நிச்சயமாக இந்த சனி பகவான் கொடுப்பார் ஆனால் இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறதும் இந்த அஞ்சு வருடத்திற்கு பின்பு உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய அனுபவங்களும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து வருடத்திற்கு முன்பு இப்போ உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜட்மெண்ட் பண்ணி பாருங்கள் நிச்சயமாக இப்போது உங்களுக்கு சனி பகவான் நமக்கு நல்லது தான் ஓரளவுக்கு பண்ணியிருப்பார் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை இன்னும் நமக்கு நல்லது தான் பண்ண போகிறார் அடுத்தது ஒன்பதாம் வீட்டுக்கு வரும் பொழுது நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது ஒன்பதாம் வீடு ஆனால் சனிக்கு அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அஷ்டமச்சனி கண்ட சனி அளவுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார் பூர்வீகம் சார்ந்த விஷயத்துகள் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம் ஒன்பதில் சனி இருக்கும் பொழுது அப்பா சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த வருடம் நடக்கும் இனி வரும் காலங்கள் கடகராசிக்கு ஒரு ஜாக்பார்ட் காலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை